கனடாவில் சுமார் பத்தொன்பது சட்டவிரோத குடியேறிகளை அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கியூபெக் மாகாணத்தின் மான்ட்ரேஜி பகுதியில் ஹவலாக் அருகே இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஹெய்ட்டியை சேர்ந்த நபர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்று முதல் அறுபது வயது வரை உள்ள இந்த குழு அமெரிக்காவில் இருந்து கனடாவுக்கு சட்டவிரோதமாக கடக்க முயன்றதாக சந்தேகிக்கப்படுகின்றது. போலீசாரும் எல்லை பாதுகாப்பு துறையினரும் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் எட்டு பேர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். இதில் ஆறு பேர் குளிரினால் பாதிக்கப்பட்டிருந்தனர் என தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு சிறிய குழந்தைகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அவர்களின் உயிருக்கு அபாயம் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் ஏதிலி கோரிக்கை முன்வைத்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமாக எல்லையை கடக்க முயற்சிப்பது மிக ஆபத்தானது. குறிப்பாக குளிர்காலங்களில் அகதிகளும் அதிகாரிகளும் அபாயத்தில் இருக்கிறார்கள். சட்டவிரோதமாக கடக்கும் முன்னோடி நபர்கள் பொதுவாக சரியான உபகரணங்களோடு வானிலை பொருந்திய உடைமையோடு இல்லாமல் இருப்பார்கள். சில பகுதிகளில் நிலப்பரப்பு கடினமாக உள்ளது என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.